லோ பட்ஜெட்டில் லேண்ட் உடனே வாங்கணும்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவில் பார்த்துக்கிற இந்த இடம் பார்த்தீங்கன்னா 1.5 ஏக்கர் அளவுள்ள ஒரு தென்னந்தோப்பு பார்க்குறோங்க. இந்த தென்னை மரத்துகளுக்கு வயசு பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து 6 வயசு ஆச்சுங்க. ஸோ காப்பு இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்குதுங்க. சரிங்களா? காப்பு இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிக்குது. தார் ரோடு ஃபேஸிங்லேயே வந்துடும். அது மட்டும் இல்லாமல் இந்த கிணறு நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிற இந்த கிணத்துலேருந்து வாரத்துக்கு 2 நாள் தண்ணீர் பாத்தியம் இந்த லேண்டுக்கு அவைலபிளாக இருக்குங்க. நெகமம் ஏரியா பிஏபி பாசன வசதி அவைலபிளாக இருக்குங்க. லேண்டில் இருக்கிற மரங்க இப்போ எந்த அளவு காப்பில் இருக்குங்கிறத நீங்கள் பார்த்துக்குங்க. இப்போ தான் காப் ஸ்டார்ட் ஆகிருக்குங்க. ஸோ அருமையான ப்ராப்பர்ட்டி. டபுள் சைடு, அதாவது ஒரு சைடு பார்த்தீங்கன்னா 10 அடி பொது தடம், இன்னொரு சைடு தார் ரோடு. சரிங்களா? ரெண்டு சைடும் உங்களுக்கு தட வசதியோட இந்த இடம் நம்மளுக்கு கிடைச்சிருக்குங்க. பிஏபி பாசன வசதி இருக்குங்காட்டி இந்த ஏரியா பொறுத்தளவு வாட்டர் சோர்ஸுக்கு ப்ராப்ளம் இருக்காது. ஸோ நீங்கள் வேணும்னா ஒரு போர் போட்டு செப்பரேட்டாகவும் இபி எடுத்துக்கலாம். சரிங்களா? இல்லை போர் போட்டிங்கனாலும் ஃப்ரீ இபி நம்மளுக்கு 2 நாள் பாத்தியம் இருக்குது, அதுலேருந்தும் கூட நாம் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ அனைத்துக்குமே ஏற்ற மாதிரி இருக்குங்க இந்த இடம். இந்த இடத்தோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பெர் ஏக்கர் வெறும் 55 லட்சம் ரூபா கேட்குறாங்க. சரிங்களா? பெர் ஏக்கரின் விலை வெறும் 55 லட்சம். ஸோ 55 லட்சத்துக்கு இந்தளவு காப்போட இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. இந்த அளவு சின்ன வயசு மரம் கிடைக்கிறது ரொம்பவே ரேருங்க. இந்த இடம் 2 பேருங்க கூட வாங்கி ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ பொது தடத்தில் வச்சு ஷேர் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த லேண்ட் பிடிச்சிருந்துச்சுன்னா உடனடியாக கால் பண்ணுங்கள். இது போக வேறு எந்த லேண்ட் தேவைப்பட்டாலும் கால் பண்ணுங்கள். லோ பட்ஜெட்டில் லேண்ட் வேணும்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வீடியோ உடனுக்குடன் வரும்.